ஓகே, நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு டேட்டில் ஒரு மிக முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடியிருக்கு. அந்த கூட்டத்தில் என்ன முக்கிய முடிவு எடுக்கப்பட்டது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நாட்டினுடைய வரி சீர்திருத்தத்தில் மிகப்பெரிய மாற்றமாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் ஒரு முக்கிய முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜிஎஸ்டி அப்படின்றது என்ன அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகேவா, குட் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குட் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொண்டு வரப்பட்டது. இப்போ இந்த குட் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ், ஓகேவா, பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஐந்து அடுக்குகளை வந்து கொண்டு இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் பதினெட்டு பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் இருபத்தெட்டு பர்சன்டேஜ் அப்படின்ட்டு ஐந்து வரி விகிதங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வந்து கொண்டு இருக்கும். ஓகேவா, இப்போ இந்த வரி விகிதங்களை என்ன பண்ண போறாங்க அப்படின்னா இரண்டு வரி விகிதங்களை மாற்ற போறாங்க. அதாவது ஜிஎஸ்டி ஐந்து வரி விகிதங்கள்ல இருந்து இரண்டு வரி விகிதங்களை வந்து நீக்க போறாங்க அப்படின்றத இன்னைக்கு ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து அறிவிச்சிருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பர்சன்டேஜ் மற்றும் இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் என்ற இரண்டு வரி விகிதங்கள் ஜிஎஸ்டி வரி விகிதத்திலிருந்து நீக்கப்பட போகுது. அப்போ ஐந்து பர்சன்டேஜ் மற்றும் பதினெட்டு பர்சன்டேஜ் என்ற இரண்டு வரி விகிதங்கள் மட்டும்தான் இனிமேல்ட்டு ஜிஎஸ்டி வரி விகிதங்கள்ல இருக்கும் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா, இந்த முடிவு ஏன் எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் இருக்கு இல்லையா, இதை தவிர்த்து பதிமூணு அமைச்சர்களை கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு எதற்காக அமைக்கப்பட்டது அப்படின்னா, ஜிஎஸ்டியில இந்த வரி விகிதங்கள்ல சீர்திருத்தம் மேற்கொள்வதற்காக பதிமூன்று அமைச்சர்கள், அதாவது மத்திய அமைச்சர்களை கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவினுடைய தலைவர் யார் அப்படின்னா தற்போதைய பீகாரினுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய சாம்ராஜ் சௌத்ரி அப்படின்றதான் இந்த பதிமூணு நபர்களை கொண்ட குழுவினுடைய தலைவராக இருந்தாரு. அவர் தலைமையிலான குழு தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி கவுன்சில்ல கலந்து ஆலோசிச்சிருக்காங்க. அந்த குழுவுடைய பரிந்துரை அடிப்படையில என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இரண்டு வரி விகிதங்களை நீக்கி இருக்காங்க. ஒன்னு பன்னிரெண்டு பர்சன்டேஜ், இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் என்ற இரண்டு வரி விகிதங்கள் ஜிஎஸ்டி வரி விகிதத்துல இருந்து நீக்கப்பட்டிருக்கு. ஓகேவா, இப்போ இந்த முடிவு ஏன் அறிவிக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி சுதந்திர தின உரையில நம்முடைய பாரத பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வரக்கூடிய தீபாவளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு இரட்டை தீபாவளியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேவா, இப்போ அந்த இரட்டை தீபாவளி அப்படின்றதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ்டியுடைய வரி விகிதம் இரண்டாக குறைக்கப்படும் அப்படின்றது தான் அந்த அவர் சொன்ன வார்த்தைக்கான அந்த அர்த்தமா இருந்தது. அப்போ ஐந்து அடுக்குகளா இருந்த ஜிஎஸ்டியினுடைய வரி விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது இரண்டு அடுக்காக குறைக்கப்பட்டிருக்கு. ஓகேவா, அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா ஐந்து பர்சன்டேஜ் மற்றும் பதினெட்டு பர்சன்டேஜ் என்ற இரண்டு வரி விகிதங்கள் மட்டுமே இனிமேல் ஜிஎஸ்டியில வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கான முக்கிய கரண்ட் அஃபேர்ஸ். இதுல வந்து நமக்கு அந்த பதிமூணு நபர்கள் கொண்ட குழு, ஓகேவா, மத்திய அமைச்சர்கள் கொண்ட குழுவினுடைய தலைவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, சாம்ராஜ் சௌத்ரி. ஓகேவா, அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தற்போதைய பீகாரினுடைய துணை முதல்வரா இப்போதைக்கு அவர் வந்து பாத்தீங்கன்னா இருக்கார். அவர் தலைமையில தான் மத்திய அமைச்சர்கள் கொண்ட இந்த குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு எதுக்காக அமைக்கப்பட்டது அப்படின்னா, குறிப்பா மருத்துவ காப்பீடு மற்றும் ஆயுள் காப்பீடுகள்ல என்ன மாதிரியான வரி சீர்திருத்தங்களை கொண்டு வரலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த குழு வந்து அமைக்கப்பட்டது. இதனுடைய பரிந்துரை அடிப்படையில தான் இன்னைக்கு நடந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்துல தங்களுடைய அறிக்கையை வந்து அவங்க தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதன் அடிப்படையில ஜிஎஸ்டி கவுன்சில் ஒரு முக்கிய முடிவு எடுத்திருக்காங்க. ஜிஎஸ்டி கவுன்சில்ல இருந்த ஐந்து வரி விகிதங்களை நீக்கிட்டு இரண்டு வரி விகிதங்கள் மட்டுமே இனிமேல் செயல்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நமக்கு ஜிஎஸ்டி கவுன்சிலை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மத்திய நிதியமைச்சர் தலைவராக இருப்பாரு, அந்தந்த மாநிலத்தை சேர்ந்த நிதியமைச்சர்கள் உறுப்பினர்களா இருப்பாங்க. ஓகேவா? அப்போ ஒரு வரி விகிதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதேனும் மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னா இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் தான் அதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒப்புதல் கொடுப்பாங்க. ஓகேவா? அதன் அடிப்படையில அடுத்து வரக்கூடிய ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்துல இதுக்கான ஒப்புதல் அப்படின்றது இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த வரி மாற்றம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு வரி மாற்றமா இன்னைக்கு டேட்ல பார்க்கப்படுது.